சிந்தித்து சந்திக்கக்கூடிய மிதுன ராசி பக்த கொடிகளே, மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பாக உங்களது எதிர்கால திட்டங்களை திட்டமிட வேண்டிய கட்டாயம் இந்த ஆண்டில் காணப்படுகின்றது. மாற்றங்களை சிந்தித்து ஏற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. கடந்த காலத்தை ஒப்பிடும் பொழுது பாக்யஸ்தானத்தை நோக்கி மந்தகாரகன் பயணிப்பது என்பது கடந்த காலத்தில் ஏற்பட்ட கவலைகள் கட்டங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைவதை உணர முடியும். மாற்றங்களை சிந்தித்து ஏற்றங்களை பெறக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமையும். யோ நமஹா. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குரமே தேவா சர்வ கார்யேஷு சர்வதா. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தகுனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. உலகத் தமிழ்வாழ் பக்த கோட்டிகள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year. பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டுல உங்களது பிரார்த்தனைகள், உங்களது குறிக்கோள்கள், உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், சிம்ம ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆங்கில புத்தாண்டுல மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பணி நிமித்தமான வேலை சுமைகளை சிந்திப்பதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சுபமான மங்களகரமான செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கடினமான பாதையில் பயணித்தாலும் உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான பாக்கியங்கள் நாடி வரப்போறது. துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு நெடுநாளைய குறிக்கோள்கள் வெற்றியை கொடுக்க போறது. விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. தனுர் ராசியை சார்ந்த பக்தகொடிகளுக்கு மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகளுக்கு குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. கும்ப ராசியை சார்ந்த பக்தகொடிகளுக்கு தாய்வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. மீன ராசியை சார்ந்த பக்தகொடிகளுக்கு முயற்சி திருவினையாக்கும் என்ற சிந்தனை வெற்றியை கொடுக்க போறது. தெளிவான rasi palan நிகழ்ச்சியை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சிந்திப்போம். சிந்தித்து சந்திக்கக்கூடிய மிதுன ராசி பக்த கொடிகளே, மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பாக உங்களது எதிர்கால திட்டங்களை திட்டமிட வேண்டிய கட்டாயம் இந்த ஆண்டில் காணப்படுகின்றது. மாற்றங்களை சிந்தித்து ஏற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. கடந்த காலத்தை ஒப்பிடும் பொழுது பாக்யஸ்தானத்தை நோக்கி மந்தகாரகன் பயணிப்பது என்பது கடந்த காலத்தில் ஏற்பட்ட கவலைகள் கட்டங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைவதை உணர முடியும். மாற்றங்களை சிந்தித்து ஏற்றங்களை பெறக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமையும். மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகள் எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள். பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய இயல்பை பெற்றவர்கள். ஆரிய குத்தாடினாலும் தாண்டவ கோனே, நீ காரியத்தில் கண்வையிடா தாண்டவ கோனே என்று ஒரு பழைய கவிதை நினைவுக்கு வருகின்றது. எந்த விதமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் அவர்கள் செய்ய வேண்டிய, அவர்கள் பெற வேண்டிய, அவர்களுடைய வெற்றியை நோக்கியே உங்களது சிந்தனைகள் இருப்பதினால் உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாவதை நீங்கள் உணர முடியும். இருந்தாலும் கடந்த காலத்தில் அட்டம சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்தில் சுமார் மூன்றாண்டு காலம் தவித்துக் கொண்டிருந்த மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு வெற்றி ஆண்டாக அமைவதை உணர முடியும். உங்களது ராசிக்கு சப்தம தசம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஏழு பத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துவக்கம் முதல் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை உங்களுக்கு அபரிமிதமான வெற்றியை வாரி வழங்க போறது. உங்களது வாழ்க்கை என்ற பயணத்தில் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற மைல்கல்லை நீங்கள் மனதில் தியானித்துக் கொண்டு எதிர்காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய திட்டங்கள், எதிர்காலங்களில் நீங்கள் நடத்த வேண்டிய ஒவ்வொரு செயல்களையும் இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலேயே பட்டியலிட்டு அதற்கான துவக்கத்தை நீங்கள் செய்வது மேலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அந்த காலத்துல அட்டமஸ்தானத்தில் சஞ்சரித்த மந்தகாரகன் பாக்யஸ்தானத்தை நோக்கி பிரவேசிக்கும் பொழுது கடந்த காலத்தில் இருந்த ஆரோக்கிய ரீதியான விஷயங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போறது. பொருளாதார ரீதியாக இருந்த இடர்பாடுகளுக்கு நல்ல தீர்வை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போறது. மாணவ செல்வங்களுக்கு தடைப்பட்ட கல்வியை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறதோ. இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல வேலை வாய்ப்புகள் ரீதியான முயற்சிகள் இளைஞர்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் திருமண ரீதியான முயற்சிகளை ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தி நான்குக்கு முன்பாக திட்டமிடுவது மேலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், வெற்றி சதவிகிதம் கூடுதலாகக்கூடிய வாய்ப்புகள், இவைகளை நீங்கள் ஆழ் மனதில் இந்த வருடத்தினுடைய துவக்கத்தில் திட்டமிடுவது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். மாணவ செல்வங்களுடைய முன்னேற்றம், இளைஞர்களுடைய குறிக்கோள்கள் வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பது, திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள், பிள்ளைப்பேறு வேண்டி தபசு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு சுப செய்திகள், இவை யாவும் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. ஒரு ஆண்டினுடைய துவக்கத்துல அபரிமிதமான மகிழ்ச்சி ஆனந்தம் தோன்றும் பொழுது அந்த ஆண்டு முழுவதும் அந்த அந்த மகிழ்ச்சியினுடைய தாக்கம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டே இருக்கும் என்ற சிந்தனைகளை கூட மிதுன ராசி சார்ந்த மிதுன லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் சிந்திக்க முடிகின்றது. அந்த வகையில மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு ஒரு வெற்றி ஆண்டா அமைய போறது. வீடுகள், மனைகள், நிலங்கள் வாங்க வேண்டும் என்ற பிரார்த்தனை உடைய பக்த கொடிகளுக்கு சுப செய்திகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. உங்களது வாழ்க்கையில நீங்கள் சுமார் மூன்றாண்டு காலம் போட்ட எதிர்நீச்சல், பட்ட கவலைகள் அத்துணைக்கும் தீர்வை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைவதை நீங்கள் உணர முடியும். மிதுன ராசி சார்ந்த மிதுன லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு வெற்றி ஆண்டா அமைய போறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக இருந்த ஆரோக்கிய ரீதியாக இருந்த பலவிதமான இடர்பாடுகளுக்கெல்லாம் நல்ல தீர்வுகள் கிடைக்க போறது. கடந்த காலத்துல இந்த மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள் மருத்துவம் ரீதியான பல வகையான மருத்துவர்களை சந்தித்து என்ன காரணம் என்றே தெரியவில்லை, பலவிதமான மருத்துவர்களை பார்த்தாச்சு, பலவிதமான மருத்துவ முறைகளை பின்பற்றியாச்சு, சித்தா பார்த்தாச்சு, ஆயுர்வேதா பார்த்தாச்சு, யுனானி பார்த்தாச்சு, அலோபதி பார்த்தாச்சு, ஹோமியோபதி பார்த்தாச்சு. மருத்துவ முறைகள்ல எத்தனை முறைகள் இருக்கோ இப்ப மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அத்தனை அத்துப்படி. அத்தனை விதமான மருத்துவ முறைகளை பார்த்தாலும் இதற்கு சரியான தீர்வுகள் கிடைக்கவில்லையே என்று இருந்த உங்களுக்கு ஒரு நல்ல மருத்துவர் கிடைப்பார், நல்ல மருந்து கிடைக்கும். இது தெரியாம இவ்வளவு நாள கஷ்டப்பட்டுட்டோமே அப்படின்னு நினைத்திருப்பீர்கள். அப்ப நல்ல மருந்து கிடைப்பதற்கும் நல்ல மருத்துவருடைய ஆலோசனை கிடைப்பதற்கும் கோச்சார கிரகங்களுடைய அனுகிரகம் தேவைப்படுறது அப்படிங்கிறத ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறது என்பதை உணரக்கூடிய அருமையான காலகட்டமா மிதுன ராசி சார்ந்த மிதுன லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அமைவதை நீங்கள் உணருவீர்கள், பிறருக்கு உணர்த்துவீர்கள். அதே போல உங்களது அறிவாற்றல் பளிச்சிடும். உங்களிடத்துல ஆழ் மனதில் தோன்றக்கூடிய ஒவ்வொரு யோஜனைகளும் குடும்ப ரீதியாக, அலுவலக ரீதியாக, பொது இடங்களில் கூட உங்களது அறிவுரைகளை மற்றவர்கள் கேட்டு நடக்கக்கூடிய வகைகள்ல உங்களது அறிவாற்றல் பளிச்சிடும். உங்களுக்கு பரிசுகள், பாராட்டுக்கள், பட்டயங்கள் யாவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி வருவதை சிந்திக்க முடியும். மிதுன ராசி சார்ந்த மிதுன லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் இந்த ஆண்டுல முக்கியமா மனசுக்குள்ள நீங்கள் தீர்மானிக்க வேண்டிய ஒரு தகவல் அப்படின்னா ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பாக உங்களது எதிர்கால திட்டங்களை எல்லாம் நீங்கள் தொடங்க வேண்டும். குழந்தைகளுக்கு ஒரு டெபாசிட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீர்கள், குழந்தைகளுக்காக ஒரு முதலீடு செய்யணும்னு நினைக்கிறீர்கள், உங்களது எதிர்கால ரீதியான சில திட்டங்களை திட்டமிடணும்னு நினைக்கிறீர்கள், அரசு சார்ந்த அரசியல் சார்ந்த தீர்மானங்களை தீர்மானிக்கணும்னு நினைக்கிறீர்கள். இவைகளை எல்லாம் நீங்கள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பாக உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து உங்களது லக்னம் ரீதியாக நாட்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து செயல்படும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாகும் என்பதை நீங்கள் முற்றிலுமாக உணர முடியும். மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு தசமஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். பணியாற்றக்கூடிய இடங்கள்ல ரொம்ப பொறுமை தேவை, ரொம்ப நிதானம் தேவை. பணியாற்றக்கூடிய இடங்கள்ல வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். சதுர்ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். சில பக்த கொடிகளுக்கு அடிக்கடி தலைவலி ஏற்படுறது. சமயத்துல பல் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்கோ. சில சமயங்கள்ல இந்த பல்வலி வரும்போது ஒரு சாதாரண வலி நிவாரணி மாத்திரையை சாப்பிட்றது, நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு தள்ளி போடாதீங்கோ. சில சமயங்கள்ல நாம் தள்ளி போடக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நமக்கு ஒரு பெரிய விஷயத்தை ஏற்படுத்துறது. ஆகையினாலே எதையும் ஆரோக்கிய ரீதியான விஷயங்களை உடனுக்குடன் கவனிக்க வேண்டும் என்ற சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளும் பொழுது இறைவனது தனிப்பெரும் கருணை நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு வியாழக்கிழமையில் விரதம் இருப்பது, மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவுருவ படத்தை வீட்டில் வைத்து வணங்குவது, திருவண்ணாமலை சென்று மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய சன்னதியில நெய் தீபம் ஏற்றுவது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவுல கோச்சார ரீதியான ஆய்வுகளை பக்தர்களுக்கு வழங்கி இருக்கிறோம். இந்த கோச்சார ரீதியான ஆய்வுகள் அப்படிங்கிறது உங்க லைஃபை பிளான் பண்றதுக்கு பயன்பட்டாலும் உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களது ஜனனகால ஜாதக ரீதியான தீர்மானங்களை தீர்மானிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியா அமையும். ஆகையினால எப்போதும் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை சிந்திக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய சமயத்துல அவசியம் உங்க ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு நீங்கள் திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதல் ஆகிறத நம்ம சிந்திக்க முடியும். ஆகையினாலே உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன்படி திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாகும். வாழ்க்கையில வெற்றியாளர்களுடைய பழக்க வழக்கங்களையும் நடைமுறை சூக்ஷ்மங்களையும் சிந்திக்கும் பொழுது அவர்களது வெற்றி சதவீதம் கூடுதலாவதற்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்பதை உணர முடியும். ஆகையினால் உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து உங்களது எதிர்காலத்தை திட்டமிட்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து முழுமையான பயனை பெறக்கூடிய அத்துணை பக்த கொடிகளுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும். உங்களது பிரார்த்தனைகள் யாவும் வெற்றியை பெற வேண்டும். உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றியை பெற வேண்டும் என்று குருநாதருடைய திருவடியை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொண்டு புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.